சிம்ம ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இது உங்களுக்கான வீடியோ. AstroTamil Vyasa ஸ்ரீயின் வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம் வாருங்கள். இரண்டாயிரத்து இருபத்தாறு முழுவதும் சனி மீன ராசியிலேயே சஞ்சரிப்பார். அதாவது சிம்மத்திற்கு எட்டாம் வீட்டில் சனி அஷ்டமத்து சனியாக இருப்பார். குரு தற்போது மிதுனத்தில் இருப்பார். மேலும் குரு பகவான் மிதுன ராசியில் இருந்து கடக ராசிக்கு ஜூன் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு அன்று பெயர்ச்சி ஆவார். முக்கிய கிரகங்கள் ஆன சனி எட்டாம் இடத்திலும் ராகு கேது ஒன்று மற்றும் ஏழாம் இடத்திலும் இருப்பது நல்லது என்று சொல்ல முடியாது. மேலும் குரு ஜூன் இரண்டாம் தேதிக்கு பிறகு பனிரெண்டாம் வீட்டிற்கு வருவதும் நல்லது இல்லைதான். என்றாலும் குருவின் பார்வை நல்லதை செய்யும் என்று சொல்லலாம். இத்தகைய சூழ்நிலையில் இந்த ஆண்டு ஆரோக்கியத்தில் சில ஏற்ற தாழ்வுகளைக் காணலாம். மேலும் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். வியாபாரத்தை பொறுத்தவரை சிம்ம ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சற்று பலவீனமாக இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். ஜூன் இரண்டாம் தேதிக்கு பிறகு குருவின் பார்வை பத்தாம் வீட்டில் விழுவதால் வணிகம் தொடர்பான முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு நல்லது. புதிய முயற்சிகளையும் செய்யலாம். ராகு கேதுவால் முக்கிய முடிவுகளை எடுக்கும் திறன் பாதிக்கப்படலாம் அல்லது எடுக்கும் முடிவுகள் தவறாக இருக்கலாம். தீர்க்கமாக யோசிக்காமல் எடுக்கும் முடிவு எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும். யாருக்கும் பணத்தை கடனாக தரவோ வாங்கவோ கூடவே கூடாது. உத்தியோகத்தை பொறுத்தவரை சிம்ம ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சராசரியாக இருக்கும். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்காது என்றுதான் சொல்ல வேண்டும். திட்டமிட்டு செயல்பட்டால் நல்லவை நடக்கும் ஆண்டு இது எனலாம். சோம்பல் தவிர்ப்பதும் எல்லாவற்றிலும் கவனமாக இருப்பது வெற்றியையும் உயர்வையும் தரும். அசையும் அசையா சொத்து சேரும் என்றாலும் வாங்கும்போது கவனம் அவசியம். காதலில் இருக்கும் சிம்ம ராசிக்காரர்கள் அமைதி காத்தால் அதிக நன்மைகளை பெறலாம். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணத்தை பொறுத்தவரை மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு திருமண வாழ்க்கை சற்று கடினமாக இருக்கலாம். வாழ்க்கை துணையின் உடல் நலம் சீராகும். வாரிசுகளின் வாழ்வில் சுபகாரிய தடைகள் நீங்கும். இந்த ஆண்டை பொறுத்தவரை விபத்துகளில் சிக்கும் வாய்ப்புள்ளதால் வாகனங்களை ஓட்டும் போது கவனம் அவசியம். இங்கு சொல்லப்பட்ட ஜோதிட குறிப்புகள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதாவது மற்ற கிரகங்களின் சேர்க்கை மற்றும் பார்வையால் மாற்றம் கட்டாயம் ஏற்படும். குழம்ப வேண்டாம். நன்றி, வணக்கம்.